நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் நானே ராஜா நானே மந்திரி திரைப்படத்தில் ரங்கமணி கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். பாக்யலட்சுமி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள். சாவித்ரி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் காதலியாக நடிகை ஜீவிதா அவர்கள் இரண்டாவது கதாநாயகியாக. குப்புசாமி கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள். காத்தவராயன் கதாபாத்திரத்தில் நடிகர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள். நாக்குத்ருதி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் அசிஸ்டண்ட்டாக நகைச்சுவை நடிகர் செந்தில் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் ஒரு சூப்பர் ஹிட் சாங் இருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.